ஹலோ மக்களே, இந்திய டெஸ்ட் அணியில் ரவிச்சந்திரன் அஸ்வின் மற்றும் ரவீந்திர ஜடேஜாவோட ஆதிக்கத்தால் ஏழு ஆண்டுகளாக போதிய வாய்ப்பு இல்லாமல் தவிச்சுக்கிட்டு வராரு குல்தீப் யாதவ். டெஸ்ட் போட்டிகளில் அவர் இதுவரை விளையாடிய ஆட்டங்களில் சிறப்பாக தன்னோட செயல்பாட்டை அளிச்சிருக்கார். பதிமூணு போட்டிகளில் விளையாடி இருபத்தி நாலு இன்னிங்ஸில் ஐம்பத்தி ஆறு விக்கெட்டு வீழ்த்தியிருக்காரு. அவரது பவுலிங் சராசரி இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று ஆறு, ஸ்ட்ரைக் ரேட் முப்பத்தி ஏழு புள்ளி மூணு. ரவிச்சந்திரன் அஸ்வினை விட சிறந்த பவுலிங் சராசரி மற்றும் ஸ்ட்ரைக் ரேட் குல்தீப் யாதவ் வச்சிருக்காரு. இந்த நிலையில அஸ்வின் சர்வதேச cricket ல இருந்து ஓய்வு பெற்றதால குல்தீப் யாதவ் இனி டெஸ்ட் அணியில முக்கியமான சுழற்பந்து வீச்சாளராக இருப்பாருன்னு ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனா இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் பங்கேற்பது சந்தேகம்னு பிசிசிஐ வட்டாரங்கள்ல பேசப்படுது. இங்கிலாந்து ஆடுகளம் வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கும். எனவே இந்திய அணியில அதிகபட்ச ரெண்டு சுழற்பந்து வீச்சாளர்கள் போதும்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் ஆல்ரவுண்டர்களை தான் ஆட வைக்கணும்னு, அதில் ஒரு இடத்த கூடுதலாக வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு அளிக்க முடியும்னு பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் திட்டமிட்டு இருப்பதா சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா ரவிச்சந்திர ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர், அக்ஷர் பட்டேல் இவங்க மூணு பேரும் இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கு தேர்வு செய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் ஒருத்தர் இல்லைன்னா ரெண்டு பேர் மட்டும்தான் பிளேயிங் லெவனில் இடம் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. குல்தீப் யாதவ் தேர்வு செய்யப்பட்டாலும் அவர் முதன்மை சுழற்பந்து வீச்சாளராக இருக்க மாட்டார்னு சொல்கிறாங்க. ரவிச்சந்திர ஜடேஜா தான் முதன்மை சுழற்பந்து வீச்சாளராக செயல்படுவார். அவர் ஆல்ரவுண்டராக இருக்கிறதுனால அவருக்கு அதிக முக்கியத்துவம் தராங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டெஸ்ட் போட்டிகளில் அறிமுகமான குல்தீப் யாதவ் இந்த ஏழு வருஷத்துல பதிமூணு டெஸ்ட் போட்டிகள் மட்டும்தான் விளையாடி இருக்காரு. அதனால அவருக்கு வாய்ப்பு கிடைக்காத நிலை ஏற்பட்டிருக்கு. இதுக்கு காரணம் பயிற்சியாளர் கம்பீர் தான்னு சொல்றாங்க. ஏன்னா ஆஸ்திரேலிய டெஸ்ட் தொடரில் முகமது சமிக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டுச்சு. அவர் காயத்திலிருந்து மீண்டு வந்தாலும் அவருக்கு வாய்ப்பு தரல. அதுவும் இல்லாம அப்ப இந்திய அணியில இருந்த ஆகாஷ்தீப் போன்ற வீரர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டுச்சு. ஆனா இப்ப ஐபிஎல்ல கேகேஆர் டீம்ல விளையாடுற ஹர்ஷித் ராணாவுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. காரணம், கேகேஆரோட பயிற்சியாளராக இருந்தப்ப கம்பீர் ஹர்ஷித் ராணாவோட ரொம்ப நெருக்கமாக பழகியிருக்காரு. அதனால கம்பீர் அவருக்கு பிடிச்ச பிளேயர்ஸ்க்கு மட்டும்தான் வாய்ப்பு தராரு. இந்திய அணிக்காக எவ்வளோ நல்லா விளையாடினாலும் மற்ற வீரர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுது. இதனால மற்ற வீரர்கள் அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க. டெஸ்ட் தொடரில் ரவிச்சந்திரன் அஸ்வின், ரவீந்திர ஜடேஜா தான் முக்கிய சுழற்பந்து வீச்சாளராக இருப்பாங்க. ரவிச்சந்திரன் அஸ்வின் தன்னோட ஓய்வை அறிவிச்சாலும் கூட குல்தீப் யாதவுக்கு பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் வாய்ப்பு தரமாற்றாரு. ஷகலுக்கும் வாய்ப்பு தராம ஒதுக்குனாங்க. இப்ப குல்தீப் யாதவுக்கும் வாய்ப்பு தராம ஒதுக்குறாங்க. இதனால குல்தீப் யாதவ் தன்னோட விரக்தியை வெளிப்படையா சொல்லியிருக்காரு. கம்பீர் தனக்கு பிடிச்ச வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து மற்ற வீரர்களை ஒதுக்குறது சரியில்லைன்னு எல்லாரும் தன்னோட அதிருப்தியை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நன்றி.